அனைத்து பண்பாட்டு நல்லுள்ளங்களுக்கும் என்னுடைய இனிய பணிவான நல்வணக்கங்கள். இந்த காணொலியில் நான் உங்க கூட பகிர்ந்து கொள்ள போகிற ஒரு என்ன சொல்கிறதுன்னா ஒரு நல்ல விஷயம். நம்ம வந்து மனிதர்களை மனிதர்களாக நம்ம மதிக்கணும் அப்படிங்கிறத இந்த காணொலி மூலமாக சொல்ல வரேன் நான். அதில் குறிப்பாக யாரை ஒரு முன்னுதாரணமாக ஒரு உதாரணமாக எடுத்துக்காட்டாக வச்சு சொல்ல போகிறேன்னா, தமிழக வெற்றி கழகம் தலைவர் விஜய் அவர்கள் தான். அதுவும் ஜோசப் விஜய் இல்லை சாதாரண விஜய், அவருடைய பெயர் எதுவாக இருந்தாலும் அவரும் வந்து இன்னைக்கு கட்சி ஆரம்பிச்சிருக்கிறாரு. அவர் இன்னும் ஆட்சி அமைக்கலை அல்லது வேற ஒரு கட்சிக்கு அவர் வந்து துணை போகல. அப்படி இருக்கும்போது அவரை நம்ம குற்றம் குறைகள் சொல்கிறது எந்த விதத்துலையும் நியாயம் கிடையாது. அதுவும் யார் குறிப்பாக குற்றம் குறைகள் சொல்கிறாங்கன்னு பார்த்துட்டோம்னா, திமுக கட்சியினர் தான் சொல்லிட்டு இருக்கிறாங்க. அந்த திமுக கட்சியினருக்கு என்னன்னா அவங்களுக்கு ஒரு பயம், நம்ம நாளைக்கு இவங்களால தோற்றுருவோமா அவங்களால தோற்று போயிடுவோமா அப்படிங்கிற மாதிரியான பயம்லாம் இருக்குது. ஏன்னா அதிமுக திமுக இந்த இரண்டு கட்சிகள் தான் ஆட்சியில் இருந்திருக்கிறாங்க. இந்த இரண்டு கட்சிகள் தவிர மற்ற கட்சிகள் யாரையும் நம்ம இதை குறை சொல்லவே முடியாது. காரணம் என்னன்னா, அவங்க இன்னும் ஒரு முறை கூட ஆட்சிக்கு வரல. ஆட்சிக்கு வராதவங்க வந்து அவங்க மேலே என்னென்னத்தையோ குற்றத்தை நம்ம சொன்னோம்னா, ஆட்சியில் இருந்தபோது என்னென்ன குற்றங்கள்லாம் நடந்திருக்கு அப்படிங்கிறது ஆதாரப்பூர்வமாக இன்னைக்கு நமக்கு இருக்கிறதுக்கு நம்ம திமுக கட்சியையும் அதிமுக கட்சியையும் நம்ம எவ்வளோ வேணாலும் குற்றச்சாட்டுகளை சொல்லலாம். அதில் நம்ம அதிமுக கட்சியை நம்ம சொல்ல முடியாது. அதுக்கு காரணம் என்னென்னா, அவங்க அவங்களுடைய நிலைப்பாடில் உறுதியாக இருக்கிறாங்க. அவங்க இந்த எந்த அளவுக்கு இந்த நாட்டில் நடக்கக்கூடிய ஊழல், அப்புறம் இன்னும் கருப்பு பணம் சேகரிப்பு, இந்த மாதிரியான விஷயங்களுக்கெல்லாம் எதிர்ப்பு தெரிவிக்க முடியுமோ அந்த அளவுக்கு தெரிவிக்கிறாங்க. இப்போ சமீபமாக கள்ளச்சாராயம், கள்ளக்குறிச்சி கள்ளச்சாராயம் விஷயத்துக்கும் நல்லாவே வந்து அவங்க எதிர்ப்புகள் தெரிவித்தாங்க. மக்களுக்கும் அவங்க வந்து ஒரு உண்மையாக போராடினாங்க. ஆனால் அந்த திமுக கட்சியை சேர்ந்தவங்க என்ன பண்ணிக்கிட்டு இருக்காங்க அப்படின்னு நாம நிறைய விஷயங்கள்ல நம்ம கேள்வி கேட்குற மாதிரி தொடர்ந்து பல சச்சரவுகளாக வந்துட்டு இருக்குது. தொட்டுக்கிட்டோம்னா அவர் ஆட்சி ஏற்ற பிறகு ஏகப்பட்ட விஷயம், இந்த சென்னையில் வெள்ள பாதிப்பு, அப்புறம் அந்த புதுக்கோட்டையில் ஒரு கிராமத்தில் தண்ணி தொட்டியில் மலம் கலந்தது, இப்போ சமீபமாக சைதாப்பேட்டையில் கழிவு நீர் குடிநீரோட கழிவு நீர் கலந்தது, அதை குடிச்சு ஒரு 11 வயது சிறுவன் பாதிக்கப்பட்டது. அதுவும் வட இந்தியாவை சேர்ந்த ஒரு சிறுவன் பாதிக்கப்பட்டது. அப்புறம் அந்த F1 ரேஸோ என்ன ஏதோ ஒரு ரேஸ் நடத்துகிறேன்னு சொல்லிட்டு ரோடை தோண்டி போட்டு இப்போ நமக்கு ஒரு பொருளாதார நஷ்டத்தை ஏற்படுத்துறது. அப்புறம் என்ன பார்த்துட்டோம்னா கள்ளச்சாராயம், விழுப்புரம் கள்ளச்சாராயம், கள்ளக்குறிச்சி கள்ளச்சாராயம். அப்புறம் என்ன சொல்லணும்னா பால் விலை உயர்வு, மின் கட்டண உயர்வு, சொத்து வரி உயர்வு, அது உயர்வு, இது உயர்வு, வேலை வாய்ப்புல ஒரு பிரச்சனை. ஆனால் அது பண்ணாலும் உரிய நடவடிக்கைகள் ஆக்கிரமிப்புலாம் அகற்றிட்டு வராங்க. நல்லா சரியானதை தேவையானதை செய்கிறாங்க. ஆனால் என்னன்னா சம்மந்தமில்லாத பிரச்சனைகள் குறைகள் வர்றது தான் நம்ம பொறுத்துக்க முடியறதில்ல. அந்த மாதிரிலாம் நம்ம அந்த மாதிரி இப்போ திமுக தலைவர் ஸ்டாலின் மேலே குறைன்னு நம்ம சொல்கிற மாதிரி இந்த தமிழக வெற்றி கழகம் தலைவர் விஜய் மேலே நம்ம எந்த குற்றமும் சொல்ல முடியாது. காரணம் என்னென்னா, அவரால் முடிஞ்ச சேவைகளை மக்களுக்கு பண்ணிட்டு வர்றாரு. அவர் எப்படி கட்சியை வளர்க்க முடியுமோ அதுக்கான அவருக்கு தெரிஞ்ச வழிகளில் அவர் நடக்கிறாரு. அவருக்குன்னு ஒரு குறிக்கோளோ இல்லை கொள்கைகளையோ இல்லை ஏதாவது ஒரு கட்சி நடத்தக்கூடிய ஒரு தத்துவத்தையோ வச்சு அமைச்சுக்கிறாரு. அவர் நடத்திட்டு வராருன்னு வச்சுக்கோங்களேன். அவர் இதுக்கப்புறம் என்ன பண்ணலாம், வித்தியாசமாக என்ன பண்ணலாம், யாரும் பண்ணாதது பண்ணலாம் அப்படின்னு பார்த்துட்டோம்னா, அதாவது இப்போ நம்ம சின்ன பசங்களுக்கு பள்ளிக்கூடங்களில் பசங்க படிக்கிற பசங்களாக இருக்கட்டும், பிள்ளைகளாக இருக்கட்டும், அல்லது ஏழை குழந்தைகளாக இருக்கட்டும், அவங்களுக்கு போய் நோட்டு புஸ்தகம் நோட்டு புஸ்தகம்னு திரும்ப திரும்ப அதையே வாங்கி கொடுத்துட்டு இருக்கிறதுக்கு பதிலாக என்ன பண்ணலாம்னா, நீங்கள் இதில் பண்ணுற செலவை நீங்கள் அவங்களுடைய உடல் ஆரோக்கியத்துக்காக ஒரு செலவு பண்ணலாம்னு நான் சொல்லுவேன். அதில் என்னன்னா, இப்போ இன்னைக்கு எல்லா வீட்லேயுமே எல்லா குழந்தைங்களாலையும் நல்லா ஆரோக்கியமான உணவுகளை சாப்பிட முடியறதில்ல. அவங்களுக்கு அதுக்காக வந்து ஆரோக்கியமான உணவுகள்லாம் நான் ரொம்ப செலவு பண்ணி வாங்கி கொடுங்கலாம் நான் சொல்லலை. தினமும் காலையில் ஒரு 140 ml கப்பில் ஒரு பால், அதே மாதிரி சாயந்தரம் ஒரு 140 ml கப்பில் ஒரு பால், இதை மட்டும் நீங்கள் வச்சு அவங்களுக்கு கொடுங்க. குழந்தைங்களா இருந்து வளர்ந்து வரவங்க கண்டிப்பாக அந்த அந்த ஊட்டச்சத்தானது அந்த பாலில் இருக்கக்கூடிய எல்லா வகையான ஊட்டச்சத்தும் அவங்களுக்கு உடம்புக்குள்ளார போகும். நரம்பு பிரச்சனை, அந்த பிரச்சனை, இந்த பிரச்சனை, எதிர்காலத்தில் வரக்கூடிய பிரச்சனைகள்லாம் அது தீர்க்கும். உங்களால் தினமும் அவங்களுக்கு வாங்கி கொடுக்க முடியலனா கூட நீங்கள் என்ன பண்ணுங்கன்னா, ஏதாவது ஒரு குறிப்பிட்ட பள்ளிக்கூடத்தை தேர்ந்தெடுத்துக்கோங்க, ஒரு குறிப்பிட்ட நாள் தேர்ந்தெடுத்துக்கோங்க. ஒரு திங்கட்கிழமை அல்லது புதன்கிழமை அல்லது வெள்ளிக்கிழமை ஏதோ ஒரு நாள் தேர்ந்தெடுத்து ஒரு வாரம் வாரம் அவங்களுக்கு கொடுங்க. இது ஒன்றும் பெரிய செலவாகாது. ஆனால் ஆரோக்கியம் அதில் ரொம்ப அதிகமாகவே இருக்குது. அதனால் இதை நீங்கள் கருத்தில் எடுத்துக்கோங்க. உங்களால் முடிஞ்சதுன்னா இதை கூட என்னென்னலாம் சேர்த்து அவங்களுக்கு ஒரு ஊட்டச்சத்து இதில் கொடுக்க முடியும். இப்போ ஊட்டச்சத்துனா சத்து மாவு இருந்ததுன்னா சத்து மாவு நீங்கள் வாங்கி கொடுங்க. அவங்க சாப்பிட வைக்கணும். அவங்க சும்மா வாங்கி கொடுத்தா வந்து போதாது, அவங்கள சாப்பிட வைக்கணும். நீங்கள் அதை நீங்கள் கொடுத்துட்டே வந்தீங்க அப்படின்னா எதிர்காலத்தில் அவங்களுக்கு ஊட்டச்சத்து குறைபாடே இருக்காது. காரணம் என்னன்னா, இப்போ நான் சின்ன வயசாக படிக்கும் போதெல்லாம் சத்து மாவுங்கிற ஒன்றே வந்து பள்ளிக்கூடத்துக்கு வரும், அதுக்கப்புறம் காணாமல் போயிடும். அது எங்கே போச்சோ ஏது போச்சோ அதெல்லாம் வந்து தெரியாது. அதையாவது நீங்கள் கொஞ்சம் குறி வச்சு அது எங்கெங்கே வீணாகுது அப்படிங்கிறதெல்லாம் பார்த்துட்டு அது மாணவர்களுக்கு சரியாக கிடைக்கிற மாதிரி பண்ணுங்கள். அரசு பள்ளிகளில் இது பண்ணலாம். தனியார் பள்ளிகளில் என்ன பண்ண முடியும்? தனியார் பள்ளிகளில் எதுவும் பண்ண முடியாது. தனியார் பள்ளிகளில் நம்ம போனோம்னா அவங்க என்னென்ன சாப்பிட கொடுக்கணும், என்னென்ன கொண்டு வர சொல்லணும் அப்படிங்கிறதெல்லாம் பெற்றோர்களுக்கு அறிவிச்சிடுவாங்க. அவங்க அதெல்லாம் முறையாக கொண்டு போய் சாப்பிட்டுட்டு இருப்பாங்க. ஆனால் இந்த அரசு பள்ளிகளில் படிக்கக்கூடிய குழந்தைகள் அவங்களுக்கு இந்த மாதிரியான இதெல்லாம் பத்தாது. அதே மாதிரி நீங்கள் தனியார் பள்ளிகளை விட்டுருங்க, அரசு பள்ளிகளை குறி வைங்க. கண்டிப்பாக அவங்களுக்கு என்ன நீங்கள் உங்களால் முடிஞ்சதை நீங்கள் செய்யுங்க. காரணம் என்னென்னா, இன்றைக்கி அரசு பள்ளிகளில் படிக்கக்கூடிய மாணவர்களுடைய எண்ணிக்கை குறையுது. அவங்களுக்கு நீங்கள் தாராளமாக அவங்களுடைய இதுக்கான கட்சிக்கான நிதியிலேருந்து எடுத்து சேவைக்காக நீங்கள் பண்ணக்கூடிய செலவில் இதை நீங்கள் கண்டிப்பாக பண்ணலாம். பண்ணுனீங்கன்னா கண்டிப்பாக எதிர்காலத்தில் அவங்க முதல் தலைமுறை வாக்காளர்களாக வரும்போது உங்களுடைய சேவையை மனசில் வச்சுக்கிட்டு அவங்க உங்களுக்கு வாக்களிப்பாங்க. இன்னிலேருந்து ஒரு இப்போ இந்த ஆண்டுலேருந்து ஒரு 15 வருடங்களில் உங்களுடைய தமிழ் வெற்றி கழகம் அப்படிங்கிறது கண்டிப்பாக ஒரு பெரிய வளர்ச்சி அடையும். அதே மாதிரி அதை பார்க்கும்போது மற்ற தாய்மார்களுக்கு, அப்புறம் இந்த குடும்ப தலைவர்களுக்கு, எல்லாருக்குமே ஒரு மனசில் ஒரு சிந்தனை வரும். சரி, நம்ம குழந்தைங்கள்னா அவங்களுக்கு என்னென்ன கொடுக்கணும், சாப்பிட கொடுக்கணும், வளர்ச்சி, உடல் வளர்ச்சிங்கிற எந்த அளவுக்கு முக்கியம் அப்படிங்கிறதையும் அவங்க கருத்தில் எடுத்துக்குவாங்க. அப்போ உங்களுடைய ஒரு நலத்திட்டங்கள் நிறையா நடைமுறையில் நடக்க நடக்க கண்டிப்பாக அவங்களும் என்ன பண்ணுவாங்கன்னா உங்களுக்கு வாய்ப்பளிக்கிறதுக்கு முன் வருவாங்க. திமுக கட்சிக்கு வந்து வாக்களிக்கிறவங்க அவங்களோட வாக்களிக்கிற ஒரு தளத்துல இருந்து மனம் மாறி மற்ற கட்சிக்கு வாக்களிக்கவும் வருவாங்க. இது யார் வேணாலும் செய்யலாம். இந்த ஆட்சியில் இருந்தால் தான் செய்யணும்னுலாம் இல்லை. உங்களுக்கு இது நிதி வேணும்னா நீங்கள் ஒரு பள்ளிக்கூடத்தை தேர்ந்தெடுங்க. அதில் எவ்வளவு குழந்தைகள் மாணவர்கள் இருக்காங்கன்னு பாருங்கள். அவங்களுக்கு என்னென்ன மாதிரியான ஊட்டச்சத்து குறைபாடு இருக்குது அப்படிங்கிறது முடிஞ்ச அளவுக்கு ஒரு அரசு மருத்துவரையே வச்சு நீங்கள் கண்காணிக்க, அதாவது கண்டுபிடிக்கிற மாதிரியான வசதிகள் நீங்கள் அரசாங்கத்துக்கிட்டே ஒரு பெட்டிஷன், ஒரு மனு மாதிரி கொடுத்து அந்த இதெல்லாம் ஏற்பாடு பண்ணி அந்த தகவல்கள்லாம் எடுத்து அவங்களுக்கு என்னென்ன உணவு கொடுக்கலாம் அப்படிங்கிறதெல்லாம் நீங்களே கொஞ்சம் கண்டறிஞ்சு அவங்களுக்கு தேவையான உணவு நீங்கள் வழங்குங்க. நீங்கள் வந்து தமிழகம் முழுக்க எல்லா பள்ளிக்கூடங்கள்லையும் போய் பண்ணணுங்கிற அவசியம் இல்லை. ஏதாவது ஒரு பள்ளிக்கூடத்துக்கு பண்ணணும்னா கூட வந்து நல்லது தான். இதெல்லாம் வந்து ஒரு ஆட்சியில் இருக்கிறோம், அதிகாரத்தில் இருக்கிறோம், அதிகாரத்தில் இருந்தால் மட்டும்தான் நமக்கு இதெல்லாம் கிடைக்கும் அப்படின்னு, அதாவது கிடைக்குங்கிறத விட அதை நம்ம செய்ய முடியும் அப்படிங்கிறத ஒரு நீங்கள் நினைக்கிற ஆளாக இருந்தால் தயவுசெய்து நீங்கள் ஒரு உயர்நீதிமன்றம் அல்லது உச்ச நீதிமன்றத்துக்கு போங்க. நாங்கள் இந்த மாதிரியான ஒரு நல்ல விஷயத்த, ஒரு சமூக சீர்திருத்தத்தை பண்ணுறதுக்கு நாங்கள் தொடங்குறதுக்கு நாங்கள் விருப்பமாக இருக்கிறோம். எங்களுக்கு இந்தந்த ஒரு வசதி வாய்ப்பு தேவை. அதை மாநில அரசு எங்களுக்கு அனுமதி கொடுக்க மாட்டேங்குது. அங்கீகாரம் இல்லாட்டி அதிகாரத்தினால ஏதோ ஒரு தடையை போடுது அப்படின்னு நீங்கள் வந்து குறிப்பிடுங்க. ஆனால் பெரும்பாலும் எந்த மாநில அரசும் எந்த மத்திய அரசும் தடையாக இருக்காது. ஒரு நல்ல விஷயம்னா உங்களை பண்ண சொல்லி தான் வந்து சொல்லுவாங்க. ஏன்னா யூனிக் சேரிட்டபிள் ட்ரஸ்ட் அப்படிங்கிற ஒன்றை வச்சுட்டு நாங்கள் பல இடங்களுக்கு போகிறோம், வரோம், தகவல்கள்லாம் நாங்கள் மக்கள்கிட்ட கேட்குறோம், நிறைய சேகரிக்கிறோம். ஆனால் ஒரு அரசியல் கட்சியை வச்சிருக்கிற எவ்வளவோ தலைவர்கள், அது சீமானா இருக்கட்டும் அல்லது விஜயா இருக்கட்டும், அல்லது மற்ற கட்சிகள் நம்ம திருமாவளவன் இருக்கக்கூடிய விசிக கட்சியாக இருக்கட்டும், அல்லது பாமக அன்புமணி ராமதாஸாக இருக்கட்டும், அல்லது நம்ம இது மதிமுக தலைவர் வைகோவாக இருக்கட்டும், இப்படி நம்ம பல கட்சிக்கு போகலாம். தேமுதிக தலைவி இவங்க பிரேமலதா விஜயகாந்தாக இருக்கட்டும், அப்புறம் இன்னும் நம்ம சமத்துவ மக்கள் கட்சி சரத்குமாராக இருக்கட்டும், யாராக இருந்தாலும் உங்களுக்கு உங்களுடைய கட்சி நீதியிலிருந்து ஒரு மக்களுடைய ரொம்ப அத்தியாவசிய ஒரு தேவைக்காக செலவு செய்கிறதுல யாரும் எந்த தடையும் சொல்ல மாட்டாங்க. நீங்கள் தான் வந்து கொஞ்சம் மனசு வச்சு எந்த அளவுக்கு பண்ண முடியுமோ அந்த அளவுக்கு நவீனமாக ஒரு மேம்பட்ட முறையில் பண்ணணும். சும்மா எம்ஜிஆர் பண்ணதை நீங்கள் அப்படியே காப்பி அடித்து காப்பி அடித்து நகல் எடுத்து நகல் எடுத்து அதையே பண்ணிட்டு வர்றதுனாலையோ, இல்லை வேறு அவங்க செல்வி ஜெயலலிதா அம்மா அவங்க ஆட்சியில் இருந்த போதோ அல்லது ஆட்சியில் இல்லாத காலத்துலேயோ அவங்க பண்ணிட்டு இருந்ததெல்லாம் வந்து எடுத்து நம்ம அப்படி அப்படியே பண்ணுறதுனால எதுவும் நமக்கு மாறிடாது. அது அப்போ எம்ஜிஆர் வாழ்ந்த காலத்தில் நோட்டு புத்தகங்கள்லாம் வாங்குறதுக்கே வந்து ரொம்ப சிரமப்பட்டுக்கிட்டு இருந்தாங்க ஏழை குழந்தைகள். அவங்களுக்கெல்லாம் அதை எடுத்து கொடுத்தாரு, சத்துணவெல்லாம் அமைச்சு கொடுத்தாங்க. இப்படியெல்லாம் வந்து பல வகைகளில் படிக்கிறதுக்காக வசதி வாய்ப்புகளை ஏற்படுத்தி கொடுத்தாங்க. ஆனால் இன்றைக்கி வசதி வாய்ப்புகள் இல்லாமல் இருக்குங்களா? எவ்வளவோ நோட்டு புத்தகங்கள்லாம் பழைய பேப்பர் கடைக்கு வீணாக போகுது. நீங்கள் அங்கே பழைய பேப்பர் கடைக்கு போங்க, காயிலாங்கடைக்கு போங்க, அங்கெல்லாம் எவ்வளவோ ஜாமானம், என்ன ஸ்லேட்டு, அது அது இதுன்னு ஒரு என்ன சொல்கிறது, வச்சு எழுதுகிற பேடு, அந்த ரைட்டிங் பேடுன்னு சொல்லுவாங்க, அது எல்லாம் ஏகப்பட்டது. அங்கே நீங்கள் போய் பார்த்தீங்கன்னா வீணாகவே போகும். வீணாக போயிட்டு நம்ம போகிறது அதை நீங்கள் எடுத்துகிட்டு வந்து நீங்கள் இல்லாதவங்களுக்கு கொடுக்கலாமே, அந்த ஒரு முறையும் பண்ணலாம். அதில் எந்த விதமான ஒரு கேவலமோ அசிங்கமோ எதுவும் கிடையாது. நாம் எதை பண்ணணும்னு நினச்சிட்டாலும் நம்ம நோக்கம் வந்து நம்ம நோக்கத்தை மற்றவங்க கிட்ட சொன்னோம்னா தான் வந்து அவங்க பேசுகிறவங்க வாயை அடைக்க முடியும். நம்ம செய்கிற வேலையை நம்ம வந்து அதை நேசித்தாதான் நம்ம நேசிக்கணும். நம்மளுடைய நேசத்தை பார்த்து மற்றவங்களும் நேசிப்பாங்க. அப்போ அந்த ஒரு கட்சினா வந்து ஒரு அரசியல் கட்சியை தலைவராக இருந்துட்டு என்னென்ன சேவைகளை செய்கிறோமோ அதை நாம் ஒரு உன்னதப்படுத்தணும். எவ்வளவோ வழிகள் இருக்குது. நீங்கள் வந்து பணத்தை செலவு பண்ணி தான் வந்து பண்ணணும்னு கிடையாது. அதாவது உடல் ஆரோக்கியம் குறைபாடு இருக்கிற குழந்தைகள் அரசு பள்ளிகளில் பள்ளிக்கூடங்களில் படித்தாலும் சரி, அல்லது தனியார் பள்ளிக்கூடங்களில் படித்தாலும் சரி, அவங்கள நீங்கள் கண்டறிஞ்சு நீங்கள் அவங்கள ஒரு மருத்துவமனைக்கு அழைச்சிட்டு போனாவே அதுவே வந்து ஒரு சேவை தான். அதையும் நீங்கள் பண்ணலாம். ஏகப்பட்ட சேவைகள் இருக்குது. அது அதை எடுத்து பண்ணுங்கள். நீங்கள் சேவைகளை மட்டும் பண்ணுங்கன்னு நான் வந்து விஜய் அவர்களை கேட்டுக்கிறேன். வேறு எதையும் பார்க்காதீங்க. ஏன்னா இது வரைக்கும் உங்களை பற்றி நான் சினிமாவில் பார்த்த வரைக்கும் எனக்கு சினிமாவில் எனக்கு விஜய் அப்படிங்கிறவருடைய நடிப்பு அவ்வளோவா பிடிக்காது. அதுக்காக நான் அந்த மனிதன் நான் வந்து வெறுக்கணும் தவிர்க்கணும் அப்படின்லாம் கிடையாது. கண்டிப்பாக அவர் அரசியல் பொது வாழ்க்கைக்கு ஒரு சமூக சேவை வாழ்க்கைக்கு வரும்போது அவர் அந்த இடத்துல என்ன பண்ணுறாரு, அந்த இடத்துல அவருடைய கடமை என்னவா செய்கிறாரு அப்படிங்கிறத தான் நான் பார்க்குறேன். அதனால திமுக கட்சிக்காரர்கள் பேசுகிறதும் எனக்கும் வந்து பிடிக்கல. அவங்க திமுக கட்சிக்காரர்கள் அவங்க அந்த ஒரு கட்சி மட்டும்தான் தமிழ்நாட்டில் இருக்கிற மாதிரியும், அந்த கட்சியை சேர்ந்தவங்க மட்டும்தான் எல்லாரும் யோகியங்க மாதிரியும் கண்டபடி வந்து பேசுவாங்க, வாய்க்கு வந்தபடி கண்டபடி பேசுவாங்க. ஆனால் அதெல்லாம் தவிர்த்துட்டு சேவையை செஞ்சு மக்கள் மனசுல இடம் பிடிக்க பாருங்க அப்படின்னு இந்த காணொலி மூலமாக விஜய் அவர்களை கேட்டுக்கிறேன். இந்த காணொலி எந்த அளவுக்கு உங்களுக்கு பிடிச்சிருக்கும் அப்படிங்கிறத உங்களுடைய கருத்துக்கள் மூலமாக நீங்கள் தெரியப்படுத்துங்க. என்னுடைய யூடியூப் சேனல் நீங்கன்னா சப்ஸ்கிரைபராக ஆகணும்னா சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணி ப்ரெஸ் பண்ணி நீங்கள் சப்ஸ்கிரைபராக ஆயிக்கோங்க. இது மாதிரி இன்னும் பலதரப்பட்ட விஷயங்களோட ஒரு நவீனமான ஒரு சமூக கருத்துக்களோட உங்களை அடுத்தடுத்த காணொலிகளை நான் சந்திக்கிறேன். தயவுசெய்து இதை என்னோட காணொலி ஒன்று நீங்கள் ஷேர் பண்ணி மற்றவங்களை பார்க்க வைங்க. அப்படி பார்க்க வச்சிங்கன்னா தான் வந்து என்னுடைய கண்ணோட்டம் எப்படி இருக்குங்கிறத மற்றவங்களுக்கு தெரியும். என்னுடைய கண்ணோட்டமானது மற்றவங்களுக்கு பிடிக்குமா பிடிக்காதா அப்படிங்கிறத தெரிஞ்சாதான் நான் வந்து அதுக்கு தகுந்த மாதிரி என்னுடைய காணொலிகள்லையும் ஒரு நவீன முறையில் ஒரு மேம்பாட்டு தன்மையை நானும் கொண்டு வந்தது முடியும். மற்றவங்களை மத்திய அரசாங்கத்தையும் மாநில அரசாங்கத்தையும் நான் மேம்பாடு கொண்டு வரணும், மேம்பாடு கொண்டு வரணும் அப்படிங்கிற சொல்கிறத என்னுடைய இதுலேயும் காணொலிகள்லையும் நான் கொண்டு வந்தால் தான் இன்னும் ஆழமான அதாவது பிரச்சனைகள்ல இருந்து நம்ம மனித சமூகம் முற்றிலும் தப்பித்து ஒரு நிலையாக ஒரு அமைதியாக வாழ்கிற மாதிரியான ஒரு சமூகம், ஒருத்தருக்கு ஒருத்தர் எந்த ஒரு தொந்தரவும் கொடுத்துக்காம எப்படி நம்ம ஒரு நிம்மதியாக வாழலாம் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை நானும் வந்து இன்னும் ஆய்வு செய்யறதுக்கு எனக்கும் வந்து அது உதவியாக இருக்கும் அப்படின்னு கேட்டுக்கிறேன். நன்றி, வணக்கம்.